ஆசிரிய பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம் பள்ளிக்கல்வித்துறையில் தற்சமயம் சென்னை டிபி வளாகத்தில் கடந்த நான்கு ஐந்து நாட்களாகவே இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் நடத்தி வராங்க சென்னையில் டிபி வளாகத்தில் போராட்டம் ஆசிரியர்கள் நடத்தி வந்த இடைநிலை ஆசிரியர்கள் அனைத்து நபர்களுமே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் இதை பற்றிய ஒரு தகவலையும் டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு எப்பொழுது அந்த நானூறு பேருக்கு பணி ஆணைகள் வழங்கிருக்காங்க அதை பற்றி ஒரு முழுமையான தகவலும் பிஆர்டியோடைய ரிசல்ட்டை பற்றியும் இதுபடியுள்ள நாம் இப்போ பார்க்குறோங்க சென்னை டிபி வளாகத்தில் போராட்டம் நடத்தி வந்த இடைநிலை ஆசிரியர்கள் அனைவருமே நேற்று கைது செய்யப்பட்டிருக்காங்க ஸோ கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் டிபி வளாகத்தில் தொடர் போராட்டம் நடத்திட்டே வராங்க என்ன சார் அப்படி ஒரு போராட்டம் இந்த போராட்டத்தால் என்ன நடந்தது முக்கிய நிகழ்வாக என்னதான் தான் சொல்ல வரேங்க அப்படின்ட்டு கோரிக்கைகள் எல்லாமே வச்சுருக்காங்க ஸோ சென்னை டிபி வளாகத்தில் போராட்டம் நடத்தி வந்த இடைநிலை ஆசிரியர்கள் தற்சமயம் கைது செய்யப்பட்டிருக்காங்க சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க கூறி இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் நடத்தி வந்தனர் டிபி வளாகத்தில் நான்கு நாள் போராட்டம் நடத்தி வந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க ஸோ இதை பற்றி டாக்டர் அன்புணி ராமதாசும் வேண்டுகோள் வச்சுருக்காங்க சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கக்கூடிய போராடும் ஆசிரியர்களை உடனடியாக நீங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டுங்க ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த போலீஸ் அடக்குமுறை கைது எல்லாம் விட்டுட்டு ஸோ சம வேலைக்கு சம ஊதியம் தாங்க கேட்குறாங்க ஸோ இவர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுங்க கடந்த செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி முதல் மீண்டும் போராட்டத்தில் ஈடுபட்ட இடைநிலை ஆசிரியர்கள் அக்டோபர் ஐந்தாம் தேதி காவல்துறையோடு விரட்டியடித்தனர் பலர் கைது செய்யப்பட்டு அப்பொழுது மூன்று குழுவின் அறிக்கை அடுத்த மூன்று மாதங்களில் தாக்கல் செய்யப்படும் என்று மீண்டும் வாக்குறுதி அளித்தனர் ஆனால் அதன் பிறகு ஐந்து மாதங்களாகியும் அந்த குழு தாக்கல் எதுவுமே செய்யலை அதனால் இடைநிலை ஆசிரியர்கள் இப்பொழுது மீண்டும் வேலைநிறுத்த போராட்டத்தை தொடங்கியிருக்கேங்க ஒரே பணியை செய்யும் ஆசிரியர்களுக்கு இருவகையான ஊதியம் வழங்குவது பெரும் அநீதி தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை கேட்டு போராட்டவர்கள் மீது அடக்குமுறையை கட்ட விடுவது அதைவிட கொடுமையான அநீதி இதை தமிழ் தமிழக அரசு உணர்ந்து கொண்டுவதோடு இடைநிலை ஆசிரியர்களின் பிரதிநிதிகளை அழைத்து பேச வேண்டும் சம வேலைக்கு சம ஊழியம் என்ற அவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதன் மூலம் அவர்களின் வேலை நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் அப்படின்ட்டு கோரிக்கைகள் எல்லாமே வச்சிருக்காங்க ஸோ கண்டிப்பாக சம வேலைக்கு சம ஊதியங்களுடைய கோரிக்கைகள் ஏற்கப்படும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாங்க அடுத்து டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் வந்து போராட்டம் நடத்துகிறாங்க அவர்களும் நானூறு பேருக்கு பணி நியமனத்தை வழங்குங்க ஸோ குறிப்பாக நீதிமன்றத்தில் அவர்களுடைய கேஸ் இருக்குது இதோடைய இறுதி தீர்ப்பு இன்னும் சற்று நேரத்தில் நமக்கு ஆசிரியர் பக்கமாக வெளியாகும் அப்படின்றத எதிர்பார்க்கலாங்க ஸோ இந்த பிஆர்டி மற்றும் யூஜிடிஆர்பியோடைய ரிசல்ட்டு அதிகபட்சம் இன்று இல்லைனா நாளை நம்ம எதிர்பார்க்கலாம் டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலுடைய இணையந்திரங்கள் நன்றி வணக்கம்